கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் நற்காலம் துவங்கி விட்டுக்காரர்களுக்கு ரெண்டிலே கேது எட்டிலே ராகு.
கடகராசி
சும்மா கிடையாது சார். ரெண்டிலே கேது எட்டிலே ராகு. இங்கதான் ஆபத்து ஆரம்பிக்கும். எட்டிலே ராகு வரும் பொழுது என்ன ஏற்படும்? எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கிறார் இந்த வருடம். அதனால குரு சண்டால யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் குருஜி தயவு செய்து ப்ளீஸ் ஒரு ஒரு மனதோடு விளையாடுங்க. ஆனா இவ்வளோ விளையாடாதீங்க. உங்களுக்கு வேற சவாரியே கிடைக்கலையா? ஏன் கடகராசிலேயே ரெண்டு வருஷமா டிராவல் பண்றீங்க? யார் சொன்னா? நான் இப்போ சிம்மராசிக்கு டிராவல் ஆகி போயிட்டேன், உங்களை விட்டுட்டேன். நீங்க தான் ஒன்று பழைய ராம்ஜியாவே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க. நான் உங்களை ஆல்மோஸ்ட் விட்டுட்டேன். நானும் ஒரு சனி மாதிரி தான், திரும்ப திரும்ப சொல்றேன். கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் நற்காலம் துவங்கி விட்டது. கத்தி போய் வாளு வந்தது டும் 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 டும், அவ்வளவுதான். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டிலே கேது எட்டிலே ராகு. சும்மா கிடையாது சார். ரெண்டிலே கேது எட்டிலே ராகு. இங்கதான் ஆபத்து ஆரம்பிக்குது. இந்த எட்டிலே ராகு வரும் பொழுது என்ன ஏற்படும்? நான் எப்பயுமே சொன்னேன், கேது இருக்கிற இடம் ப்ராப்ளம், ராகு இருக்கிற இடம் பிரம்மாண்டம். ஆனால் ராகு சில நேரங்களில் தவறு செய்வார். எட்டாம் இடம் ஏழாம் இடத்திலலாம் வரும் பொழுது பிரச்சனைகளை உண்டாக்குவார். எட்டாம் இடத்து ராகு ரெண்டாம் இடத்து கேதுவை கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லுகிறார்கள். எப்படி ஜோதிட சாஸ்திரத்திலே ரெண்டிலே கேது எட்டிலே ராகு என்பதை என்ன சொல்லுகிறார்கள்? கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லுகிறார்கள். கால சர்ப்ப தோஷம்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய பணிகளை தாமதப்படுத்துதல் காலசர்ப்ப தோஷத்தின் பிரதானம். நீங்க எதை பண்றீங்களோ அதை தாமதப்படுத்துவார் காலசர்ப்ப தோஷம். ரெண்டாம் இடத்து கேது நீங்கள் உங்களுடைய ஃபுட்டு, உங்களுடைய உணவே விஷமாகக்கூடிய அமைப்பை தருவார். உணவே விஷமாகக்கூடிய அமைப்பு. அந்த உணவே விஷமாகக்கூடிய அமைப்பை இந்த கேது பகவான் தரும் பொழுது நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடே உங்களுக்கு ஒரு ஆபத்தாக சென்றுவிடும். நிறைய பேர் தீர்த்தவாரி, என்னாலாம் இருக்க முடியாது சார், நைட்டானா நம்ம அவ்வளோதான், எழுதி வச்சுக்கோங்க, ஒரு வருஷம்தான் வண்டி ஓடும், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் நம்ம. காரணம், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் என்ன தருகிறார்? அப்படியே டோட்டலாக விஷமாக்கிடுவார். நீங்கள் சாப்பிட்றது குடிக்கிறது அத்தனையும் விஷம் பண்ணுவார். அப்ப கடகராசிக்காரர்கள் உணவே விஷமாவதால் தயிர் சாதம், மோரும் சாதம், தயிரும் சாதம், சாம்பார் சாதம்னு சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை நான் நான்வெஜ் சாப்பிட்றேன், இந்தியாவில் இருக்கக்கூடிய நான்வெஜ் தின்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அல்லது நீங்கள் உலக நாடுகளை சேர்ந்தவர்கள், நீங்கள் சைனாக்காரங்க, சைனாவில் இருக்கிற நான்வெஜ் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் ஊர் சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடுங்க சார். நீங்கள் உங்கள் ஊர் சாப்பாட்டை என்ன திங்க வச்சீங்கன்னா ப்ராப்ளம். நான் போயிருந்தேன் சார், நான் அப்படியே போக்குவரத்தாக போயிருந்தேன், அந்த ஊர் மீன் வாங்கி சாப்பிட்டேன், மாட்டிக்குவீங்க.
ஸோ ரெண்டாம் இடத்து கேது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை, கிட்னி, லிவர், ஸ்டோன் போன்றவற்றை உண்டாக்குவார். ரெண்டாம் இடத்து கேது சிம்மத்தில் இருக்கும் கேது என்பதால் மூளை சம்பந்தப்பட்ட வியாதி உடையவர்கள், இது மூளையில பிரச்சனை உடையவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தொண்டையில பிரச்சனை இருக்கிறவங்க, பேச்சு குறைபாடு, ஆக்டிசம் ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்து கேதுல சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது என்பதால் you need to be most most careful in அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அரசு சம்பந்தப்பட்ட ரெண்டுங்கிறது என்ன? பேச்சு. நீங்கள் ஏதாவது பேச்சு, நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு கமெண்ட் அடிக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு மீடியாக்காரர் அல்லது பத்து இடத்துல பேசக்கூடியவர், நீங்கள் வந்து தொடர்ந்து உங்களுக்கு பேச்சு தான் பிரதானம் என்றால் பேச்சிலே அரசுக்கு எதிரான பேச்சுகள் வருவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவேளை அரசுக்கு எதிராக ஏதாவது நீங்கள் பேசினால் தூக்கிட்டு போய் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எட்டாம் இடம் என்பது ஜெயில் தண்டனை. எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். கடகராசிக்காரர்கள் பேச்சில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். என்ன குருஜி வந்ததுலேருந்து அது அது ப்ராப்ளம் இது ப்ராப்ளம்னே சொல்லிட்டு இருக்கீங்க, நல்லதே நடக்காதா? நடக்கும், ஒரே ஒரு நல்லது நடக்கும். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கிறார் இந்த வருடம். அதனால குரு சண்டால யோகம் உங்களுக்கு உண்டாகிறது. எட்டுங்கிறது அசட்ஸ், எட்டுங்கிறது சொத்து, எட்டுங்கிறது ப்ராப்பர்ட்டி. அந்த எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் அசட்ஸ் அதிகமாகிறது. எப்படியே அசட்ஸ் அதிகமாகிறது, உங்களுடைய சொத்துக்கள் அதிகமாகிறது. எதையாவது வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் வாங்க போயிருப்பீங்க, ஒரு ஒரு தோட்டமே வாங்கிட்டு வந்துருவீங்க. ஒரு அரை கிரவுண்ட் இடம் வாங்கலாம்னு போயிருப்பீங்க, நாலு கிரவுண்ட் வாங்கிட்டு வந்துருவீங்க. Into two X into three X into four X into five X. உங்களுடைய வேகம் எப்படி இருக்கும்? வேக வேக வேகமாக நீங்கள் சொத்துக்களை சேர்த்துவீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எட்டாம் இடத்து ராகு மாங்கல்ய ஸ்தானம். எட்டாம் இடம் என்பது உயிர். எப்படி சுத்தி பார்த்தாலும் எட்டாம் இடத்து ராகுவை ரெக்கமெண்டே பண்ண முடியாது. ஏன்னா ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஆக்சிடென்டல் ப்ராப்ளத்தை உருவாக்குவார். வண்டி ஓட்டும் போது பிரச்சனைகளை உண்டாக்குவார். நீங்கள் வண்டி ஓட்டும் போது திருவேற்காடு கருமாரியம்மன், கருமாரியம்மனை வேண்டிக்கிட்டே தான் வண்டி ஓட்டணும். நீங்கள் கருமாரியம்மனை வேண்ட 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 என்ன ஆகும்னா எட்டாம் இடத்து ராகு என்பது உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். கருமாரியம்மனுடைய அருளாலே உங்களுக்கு சகல காரிய சித்திகள் கிடைக்கும். உங்களுக்கு ஆக்சிடென்டல் பீரியட் எல்லாம் சரியாகும். உணவே விஷமாகும், வண்டியில் ஆக்சிடென்ட். ஸோ இந்த ராகு கேதுவை ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த ஒரு ஒரு வருடம் இப்போதான் அஷ்டம சனி இருந்து உயிரெடுத்தான், அடுத்து இவன் வந்துட்டானா என்றால் அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா குரு பார்த்துட்டார் எட்டை, அதனால அசட்ஸ் சேர்த்துவீங்க. நீங்கள் எந்த செலவு செய்தாலும் அதை உங்களுக்கு ப்ராஃபிட்டபிளாக செலவு பண்ணிகிட்டே போங்க, சொத்தாக சேர்த்துக்கிட்டே போங்க, நகையாக வாங்கிக்கிட்டே போங்க. அது வரைக்கும் உங்களுக்கு ஆபத்து இல்லை.
என்று நீங்கள் உங்களுக்கான பிரச்சனையாக கருதுகிறீர்களோ, என்று நீங்கள் இது பண்றீங்களோ, என்னது உங்களுக்கு வந்து செலவு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பண்றீங்களோ, நீங்க வந்து ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டு பிராண்டிங் பண்ண போறேன், அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன்னு தெரியாத பிஸ்னஸ்ல பணம் போடுறீங்களோ, அன்று வரை உங்களுக்கு ஆபத்து இல்லை. எட்டாம் இடத்து ராகு உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகிறார். ஸோ ரெண்டுல கேது இருப்பதனால கடகராசிக்கார மாணவர்கள் படிப்புல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். படிக்கும் பொழுது படிப்பு ப அந்த விஷயங்கள்லாம் மறந்து போயிடுறது. இப்போ அரசுங்கிறத இங்க தலைமை அப்படிங்கிற பாணியில புரிஞ்சுக்கணும். ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டோட தலைமை உங்க மேல அதிருப்தி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள். உங்களை ரொம்ப எதிர்பார்த்திருப்பாங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருப்பீங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவீங்க, அல்லது இது மாதிரி வருவீங்க, அப்படி வருவீங்கலாம் எதிர்பார்ப்பாங்க. அது நடக்காத போது உங்க மேல ரொம்ப வெக்ஸ் ஆவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள். நல்லா புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. எட்டாம் ரெண்டாம் இடத்து கேது என்பது என்ன மாதிரியான பலன்களை தரும் என்றால் மேனேஜ்மெண்ட்டோட அதிருப்தி. நீங்கள் ஒரு ஸ்கூல் பீப்புள் லீடர், நீங்கள் போய் இதை தப்பு பண்ணலாமா? ஸோ எப்படி சுற்றி பார்த்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்பது கனிவான பலன்களை தரப்போவதில்லை. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரெண்டாம் இடத்து கேது என்பது குடும்ப குடும்பஸ்தானமும் அதுதான். தேவையற்ற சச்சரவுகள்லாம் வருவதற்கான வழிகள்லாம் ஏற்படுத்தி தருவார். இந்த ஒரு வருடம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்த வருடம் ராசியில கேது, ராசியில குரு வரப்போறார். அடுத்த வருஷம்லாம் நீங்க குரு உச்சம் பெற்று அப்படியே ஜொலிக்க போறீங்க. ஆனா இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பெரிய பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு, அஷ்டம சனியே முடிஞ்சு போச்சு, இது ஒன்றும் பண்ணிட போறதில்ல. வண்டி மட்டும் ஓட்டாம இருங்க. எப்போ டிராவல்ஸ் புக் பண்ணுங்க, வண்டி லெஃப்ட்ல உட்காந்துட்டு போங்க. நீங்க வண்டி ஓட்டாதீங்க. நீங்க வண்டி ஓட்டுனீங்கனாலே ஆபத்து. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா உதயமாகி இருக்கிறது. மலேசியா பெனாங்கில் இருக்கிறது. மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் அங்கே ஸ்ரீமடத்திற்கு வரலாம், அதற்கான உதவிகளை செய்யலாம். அதே மாதிரி மலேசியாவில் இருக்கிறவங்கெல்லாம் டைரக்ட் கன்சல்டேஷன், என்னை நேரடியாக சந்திக்க விரும்புபவர்கள், வாரம் வாரம் வரேன், இந்த வாரம் நான் மலேசியா வரேன், எங்கே வரேங்கிறத கேட்டு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். நான் நேரடியாக சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.